Hello friends, mumbai indians அணியில் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharmaவுக்கு தொடர்ந்து பல அவமானங்களும் அசிங்கமும் தான் வந்து நடந்துட்டுருக்கு. கொஞ்சம் கூட வந்து மாறவே மாட்றாங்க. இப்போ ரோஹிட்டோட எதிர்காலம் வந்து என்ன, அடுத்த சீசனில் வந்து அவர் வந்து ஆடுவாரா அப்படிங்கிற கேட்ட கேள்விக்கு பார்த்தீங்க அப்படின்னா பவுச்சர் வந்து ஒரு குழப்பமான பதிலை மறைமுகமாக வெளில அனுப்ப போகிறோம் அப்படிங்கிறத மறைமுகமாக பார்த்தீங்கன்னா பவுச்சர் வந்து சொல்லியிருக்காரு. ரோஹிட்டை கேப்டன் பொறுப்புல இருந்து தூக்குனது பிரச்சனை இல்லை, ஆனால் அவர்கிட்ட சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி எடுக்காம மேனேஜ்மெண்ட்டே தனியாக வந்து முடிவெடுத்தது தான் இதில் சிக்கலாக வந்து மாறுச்சு. அந்த அதனை தொடர்ந்தே பார்த்தீங்கன்னா பல குழப்பங்கள், அதுவும் வந்து பாண்டியா தலைமையில் வந்து ஏகப்பட்ட இஷ்யூஸ் வந்து இந்த ஐபிஎல் சீசனில் வந்து போணுச்சு. இதனால கண்டிப்பாக ரோஹித் சர்மாவும் வந்து மும்பை பிரான்ச்சைஸோட தொடர்ந்து டிராவல் பண்ண விரும்ப மாட்டார். அடுத்த வருஷம் மெகா ஆக்ஷன் நடக்குது அப்படிங்கிறதுனால அவர் வந்து ரிலீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குன்னு ஆல்ரெடி வந்து சொல்லப்பட்டுச்சு. இப்போ வந்து மார்க் பவுச்சர் கோச்சான அவர்கிட்ட வந்து ரோஹிட்டோட எதிர்காலம் வந்து என்ன, அடுத்த சீசனில் அவர் வந்து மும்பையில் வந்து இருப்பாரா அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. ரோஹித் சர்மாவும் மும்பையில் வச்சுக்கணும் அப்படிங்கிற பிளான்ல வந்து பவுச்சர் மற்றும் மேனேஜ்மெண்ட் இருந்தாங்க அப்படின்னா ஆமா நிச்சயமா ரோஹித் வந்து ஆடுவார், ரோஹிட்டை நாங்கள் வந்து அனுப்ப மாட்டோம் அப்படின்னு தான் பதில் சொல்லியிருக்கணும். ஆனால் வந்து பவுச்சர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா இன்னும் வந்து அதை பற்றிலாம் நாங்கள் வந்து பிளான் பண்ணலை, அதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பவுச்சர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ வந்து உடனே வந்து ரோஹிட்டை வெளில அனுப்ப போகிறோம்னு சொன்னால் அது பிரச்சனையாக தான் மாறும். அதனால மறைமுகமாக பார்த்தீங்கன்னா ரோஹிட்டை நாங்கள் வெளில தான் அனுப்ப போகிறோங்கிற மாதிரி பவுச்சர் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா பாண்டியா வந்து மதிக்காமல் இருந்தது, மேனேஜ்மெண்ட் வந்து ரோஹிட் இந்த மாதிரி நடத்துறது, இதெல்லாம் ஒரு சைடு வந்து கொஞ்சம் வருத்தமாக இருந்தாலுமே கூட ஒரு பெரிய பிளேயரோட மதிப்பு வந்து நம்ம ஆட்களுக்கு தெரியல அப்படின்னாலும் ஒரு ஃபாரின் பிளேயருக்கு வந்து தெரிஞ்சிருக்கு. ரொமாரியோ Shepherd அவர் பார்த்தீங்க அப்படின்னா மும்பை வந்து அவங்களுடைய லாஸ்ட் கேமில் லீக்ல வந்து ஆடினப்ப பார்த்தீங்கன்னா மேட்ச்லாம் முடிஞ்ச பிறகு வேக வேகமாக ஓடி வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் கிட்ட வந்து ஆட்டோகிராஃப் வந்து வாங்கியிருக்காரு. ஸோ இந்த சீசனில் பார்த்தீங்கன்னா வேற ஒரு எந்த ஒரு யங் பிளேயருமே இந்த மாதிரி வந்து பண்ணலை, மும்பை பிரான்ச்சைஸில் யாருமே வந்து பண்ணலை. அப்படி இருக்கிறப்ப ரொமாரியோ Shepherd வந்து ரோஹிட்டோட திறமை, அவர் எவ்வளோ பெரிய ஆள் அப்படிங்கிறத உணர்ந்து இந்த மாதிரி செஞ்ச விஷயம் ரசிகர்களுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கு. நன்றி.